Hi friends, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராகி மாவில் ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். நீங்கள் ராகி கூழ் குடிச்சிருப்பீங்க, ராகி களி சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ராகி சேமியா, இந்த சேமியாவே ஒரு 5 நிமிஷம் நம்ம தண்ணி நல்லா தண்ணி ஊற்றி அதுக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருவோம். 5 நிமிஷம்லாம் ஊற வைக்க வேண்டாம், அது ரொம்ப இதாயிரும். 5 நிமிஷம் போதும். 5 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் வச்சு கொஞ்சமாக அள்ளி வச்சு இட்லி அவிக்கிற மாதிரி நம்ம அவிச்சு எடுத்துக்கிடலாம். 5 நிமிஷம் மேலே வைக்க வேண்டாம், 5 நிமிஷம் போதும் நம்மளுக்கு. மேலே இருந்ததுன்னா அதை இட்லி எடுக்கும்போது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பிசு பிசு தன்மை கொடுத்துரும். அதனால் நம்ம அதை 5 நிமிஷம் வைக்காதீங்க, எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுறலாம். அப்போ தான் நம்ம எடுக்கிறதுக்கு அது ஈஸியாக வரும். பாருங்கள், அப்படியே வந்துட்டு பாருங்கள், ஒட்டாமல். நம்ம உடனே எடுத்தால் அது ஒட்டிக்கிடும். நம்ம சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் அப்படியே நல்லா உதிர்த்து போட்டு சீனி தேங்காய் மேலே போட்டு இந்த மாதிரி கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வெயில் காலத்துக்கு நமக்கு இந்த இட்லி தோசைக்கு பதிலாக இது சாப்பிட நல்லாயிருக்கும். இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள்.